பக்த கோடிகள் அனைவருக்கும் அடியனுடைய தாழ்வான பணிவான வணக்கங்கள், வேண்டுகோள். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விராலிமலை வட்டம் அருகிலுள்ள துவரங்குறிச்சி என்ற கிராமத்தில் மத்திய காசி சேத்திரம் குருகுலம் ஒன்று தொடங்க உள்ளது. இங்கு 48 மண்டல கால மகா கணபதியும் ஒரே கல்லில் பிரதிஷ்டை செய்து முன்னாடி விநாயகர் பெருமானும் பின்னாடி ஆஞ்சநேயர் பெருமானும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து மத்திய காசி என்ற குருகுல பேருக்கு ஏற்ப காசிலிருந்து ஒரு லிங்கம் கொண்டு வந்து அதை எல்லா மக்களும் பக்த கோடிகளும் அதை அபிஷேகம் செய்வதற்கும் ஆராதிப்பதற்கும் அவங்கவுங்க குறைபாடுகளை நீங்குவதற்கு அவர்களாலே பூஜை செய்வதற்கும் சிறப்பாக அமைக்கப்பட உள்ளது இந்த குருகுலத்தில். அதனைத் தொடர்ந்து இங்கு உள்ள பக்தர்கள் வரும் பக்தர்களுக்கு ஜாதக ரீதியாக அவர்களுக்கு என்னென்ன குறை இருக்குதோ அவற்றையும் நிவர்த்தி செய்யப்படும். எனவே பக்த கோடிகள் அனைவரும் பணமாகவோ பொருளாகவோ இந்த நிறுவனத்திற்கு கொடுத்து என்றென்றும் இறை தொண்டில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன், வேண்டுகின்றேன், பணிகின்றேன். தொடர்புக்கு கீழே உள்ள அலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். நிகழும் மங்களகரமான ஆண்டு குரோதி ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை 15 சனிக்கிழமையும் அமாவாசை திதியும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர ராசி கும்பத்துக்கு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு அதிபதி, அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய குணவதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு ஜென்ம சனீஸ்வரராக தனது பயணத்தை தொடர்கிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 29/3/2025 அன்று அவருடைய நட்சத்திரத்தில், இது மிகப்பெரிய சிறப்பு, அந்த நட்சத்திர நாளும் நமக்கு மிக சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் கும்பத்திலிருந்து சனீஸ்வரன் மீனத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பயிற்சியில் நமக்கு என்னென்ன கிடைக்கும், அப்போ எம்பெருமான் என்னென்ன கொடுப்பார்? அதற்கு முன்னாடி கண்மணியாக செல்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, கனிவுள்ள தெய்வம் நீயே, கதிர் காகம் ஏறும் சனீஸ்வரர் பகவானே போற்றி, தமையனுக்கு அருள் செய்வாயே. ரவி ஓம் நீலாஞ்சனம் சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்கரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாமி. ஓம் காகத்தஜாய வித்மிகை கட்கஹஸ்தாய தீமிகை தன்னோ மந்த பிரஜோதயா. இதெல்லாம் விட ஒரு சிறப்பான ஒரு பதிகம். போகமார்த்த பூன்முளையால் தன்னோடும் பொன்னகலும் பாகமார்த்த பைங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோல் உடையார் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே. நாகமார்த்த நம் பெருமான் மேயது நல்லாரே, மேயது நல்லாரே, திரு நல்லாரே.
இந்த திருநள்ளாறு என்ற திருத்தலத்தில், அந்த புனித தலத்தில் அருள் தரும் சனீஸ்வர பகவான் நமக்கு பாடம் கற்பிப்பதற்காக பேரரசர் நளன் தமயந்திக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். அந்த வகையிலே ஞானசம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தில் ஒரு சின்ன சிறப்பு. ஞானசம்பந்த பெருமானும் சமணர்களும் அந்த காலத்தில் மதுரையில் வாதம் பண்ணுறாங்க. அப்போ வாதம் பண்ணும் பொழுது ஈசனை நினைத்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் அப்பெல்லாம் பெரிய புக்கு வச்சுருப்பாங்க, வேத புக்கு வச்சுருப்பாங்க. இவர் தன்னுடைய பதிகம், தம் பாடிய பதிகம் 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, அந்த பதிகத்தை பக்தியோடு எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு பூஜையில் வைத்துக்கொண்டு வாதம் செய்வதற்கு முன்னாடி ஈசனே எனக்கு நல்லது செய் அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது அப்போ உங்களுக்கு அந்த பதிகத்தில் கயிறு கட்டி பார்ப்பாங்க. அந்த கயிறு கட்டி பார்க்கும் பொழுது உடனே கயிறு கட்டி பார்க்குறாங்க தன்னுடைய பதிகத்தில். அப்போ என்ன பதிகம் வருகின்றது? போகமார்த்த பூன்முலையால் தன்னோடும் பொன்னகல பாகமார்த்த பைங்கன் உமையார் என்ற திருநள்ளாற்று பதிகம். இன்னைக்கு நீங்கள் போனாலும் ஹெலிகாப்டரும் ஃப்ளைட்டு போனாலும் என்ன போகும், ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். தர்பாரண்யேஸ்வரர், அருள்மிகு தர்பாரண்யேஸ்வரர், அந்த ஜர்க்கு எப்போது உண்டு. விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானமும் போட்டி போட்டு போகக்கூடிய காலத்திலும் இப்போ உண்டு. அப்படிப்பட்ட திருத்தலம் அந்த போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகத்தை அவருக்கு அருளியது அன்னை உமையவள் எம்பெருமான் நம் பெருமான். போகமார்த்த பூன்முலையால் அருளியது நமது சிவபெருமான் தர்பரணீஸ்வரர். பார்த்தீங்களா? எப்படி என்றால் அந்த திருநள்ளாற்றின் பெருமையை எவ்வாறு நம்ம சொல்ல முடியும்? பார்த்துக்கோங்க. சீண்டாமல் சினங்க வைத்தாய், தீண்டாமல் உருக வைத்தாய், நெருங்காமல் உறைய வைத்தாய், நீதியும் நேர்மையும் புரிய வைத்தாய், நிஜமாக்கி பார்க்கும் முன்பே நிழலாகி கரைந்து போனையடா. இந்த சனீஸ்வரனுடைய பயிற்சியில் நாம் காணும் போவது என்ன? பொதுவாக சனீஸ்வரர் என்றாலே நாம் ஆடிப்போவோம். சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் சட்டென விலகாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. 30க்கு மேல் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடக்கு மேல் வீழ்ந்தாரும் இல்லை, தன் கடமையை செய்ய தவறியதும் இல்லை. 30 வருடம் ராசி 12 ராசிக்கும் சனீஸ்வர பெருமான் தன் கடமையை செய்வதற்கு தவறியதும் இல்லை. சூரியன் சாயா தேவியின் தவப்புதல்வனாகிய சனீஸ்வரர் மனம் பிடிக்க மனமில்லாமல் துணை வேண்டுமென்றோ என்ற மனத்தோடு தன் துணைவியாக ஜேஷ்டா தேவியை திருமணம் புரிகின்றார்.
நீதியரசர், நித்திய கர்மாக்களின் பேரரசர், மூவரால் பாடல் பெற்றது மூர்த்தி தலம் தீர்த்தம் மூன்றால் சிறப்பு பெற்றது திருநள்ளாற்று. கோச்சாரப்படி அஷ்டமத்தில் உலகை ஆளும் சர்வேஸ்வரனுக்கே சனீஸ்வரர் பிடிக்கிறார். ஜென்மச்சதியில சீதையை ராவணன் கவர்ந்தெடுத்து செல்கின்றார். லலிதா சஹஸ்ரநாமத்தில் பஞ்சார்த்த பீட ரூபிணி என்று அன்னையை புகழ்கின்றனர். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய இன்றோவில் இது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமானது சனீஸ்வரனுடைய அருளாலே கண்டிப்பாக பூசம் அனுசம் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரியவர். விருச்சகம் பூசம் அனுசம் உத்தரட்டாதி, மேசத்தில் நீச்சம், துலாம்ல உச்சம். நிச்சயமாக ஆயில் விதியை நிர்மாணக்கூடியவர். அடிமை பணியாட்கள், அஷ்டமத்து செய்யும் பலன்கள். அதேபோல் மேல் நிலையிலும் நீதிபதி, வழக்காடு மன்றம், ஜட்ஜு, பொறியியல் பணிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட பணிகள், கருப்பு பொருளுக்கான பணிகள் எல்லாத்துக்கும் அதிபதி, மேனேஜிங் டைரக்டர், பாஸ் யாருன்னு சனீஸ்வரர் தான். அந்த கருப்பு சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு காரியத்தை நினைப்பதற்கும் ஒரு காரியத்தில் நன்மை தீமையை பகுந்து பார்த்து அதற்கு தக்க தண்டனையை கொடுக்கும் தர்ம தேவதை, யாருக்கும் இரக்கம் காட்டாத கருணை தேவதை, மக்களுக்கு நடக்கக்கூடியாத பாவ புண்ணியங்களை கணக்கீடு செய்து சனீஸ்வரனுக்கு சமர்ப்பணம் செய்வது ராகு கேதுக்கள் என்ற சாயா கிரகங்கள். ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, மூல திரிகோணாதிபதி, குடும்பத்திற்கும் ஆக்களையும் அழித்தலையும் கொடுப்பவர். வளர்வதை பறிப்பதும் வளராதவற்றை கொடுப்பதும் அவருடைய தனிப்பட்ட அனுக்கிரகம். உழைப்பாளி, தொழிலாளி, முதலாளி. நவக்கோள்களில் 9 நவக்கோள்களில் உழைப்பாளியாகவும் முதலாளியாகவும் தொழிலாளியாகவும் இருப்பது சனீஸ்வர பகவான். 10 பேர் ஒரு வேலையை செய்வீங்க. அந்த 10 பேர் வேலை செஞ்சாலும் அவர் போய் செஞ்சால் தான் திருப்தி இருக்கும், மற்ற பேர் வேலை செஞ்சால் திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர் சனீஸ்வர பகவான். எந்த வேலையை செய்தாலும் தானே செய்ய வேண்டும், அடுத்தவங்க செஞ்சால் பிடிக்காது. ஓய்வு அறியாத உழைப்பாளி. கலையை உருவாக்குவதும் உருக்குலையை வைப்பதும் சனீஸ்வரர் தான். விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, மரணச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமத்து சனி, இத்தனைக்கும் பொறுப்புள்ள பெரிய அதிகாரி அவர்தான். ரெண்டரை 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 அப்படி பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல ரெண்டரை ரெண்டரை ரெண்டரையை பிரித்து கொடுத்து வயதுக்கு ஏற்றாற் போல தனது கர்மங்களை செய்யக்கூடியவர், அனுகூலத்தை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர்.
எனவே சனீஸ்வரர் கொடுப்பதை நவகிரகங்களில் யாராலையும் தடுக்க முடியாது. சனீஸ்வரர் கொடுப்பதை அதே போல் கெடுப்பதையும் 9 நவக்கிரகங்களில் சனீஸ்வரர் மாதிரி கெடுப்பது யாரும் கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு அவங்கள அவரை நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் பண்ணிட்டோம்னா அது தக்கன நிச்சயமாக நமக்கு நடக்கும். நேயர் பெருமக்களுக்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற 12 ராசிகளுக்கும் 29/3/2025, 29ன்னு சொல்கிறத விட நான் 30ன்னு சொல்கிறேன், அது ஈஸியாக இருக்கும். 29 முடிஞ்சுன்னு உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க வரா? 29 வந்துடணும் உங்களுக்கு பெரிய சக்கரவர்த்தி யோகத்தை கொடுப்பாங்களா? கிடையாது. மெதுவாக மெதுவாக செய்யக்கூடியவர். அப்போ 29/3/2025 12 ராசிக்கும் அவளுக்கு எப்படி இருக்குது இப்போது பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். காலபுருஷனுக்கு லாபாதிபதி, காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியது, காலபுருஷனுக்கு ஈர்க்கக்கூடியது, காலபுருஷனுக்கு சேமிக்கக்கூடியது. ஐயா நீங்கள் தான் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் நாங்கள் எந்த சேமிப்பும் வரலையா, எங்களுக்கு எதுவரையும் ஒன்றுமே இல்லையா, அப்படித்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்? கடந்த காலங்கள் முள் குத்தும் போது வலி தாங்காமல் கத்தி கதறுகிறோம். ஆனால் மருத்துவமனையில் ஊசி போடும் மட்டும் ஹான்ட்டு நம்ம அமைதிக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம். அதே போல் தாங்கக்கூடிய மனதையும் மன உறுதியையும் பெற்றவங்க கும்பராசிக்காரவங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அந்த தாங்கக்கூடிய சக்தி கும்பத்துக்கு உண்டு. ஏன்? கும்பம் வந்து கலசம், கும்பம் வந்து கோபுர கலசம். அதனாலதான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சகலத்தையும் வெற்றியே என்ற உணர்வை கொடுக்கக்கூடியதும் கும்பம்தான். எல்லாம் தாங்கு சக்தி அதுக்கு அதிகம் உண்டு. வெற்றியை நிர்ணயம் பண்ணக்கூடியதும் கலசம்தான். எந்த கோயிலில் என்ன கும்பிட்டாலும் என்ன இருக்கணும்? கலசம் இருக்கணும். கலசம் இல்லாத கோவில் இருக்காது. கலசம் இல்லாத கோவில், ஒரு சின்ன முருகன் கோவில், ஒரு சின்ன விநாயகர் கோவில் இருந்தால் ஒரு கலசம் வச்சுருப்பாங்க. அது எதில் கட்டினாலும் சரி, அது கருங்கல்ல கட்டுற மட்டும் கிடையாது, ஜுதையில் கட்டினாலும் வச்சுருப்பாங்க. அப்போ கோபுர கலசம் பாப விமோசனம். அப்போ கும்பத்துக்கு இதுவரை பட்ட கஷ்டம், இதுவரை பட்ட அசிங்கம், இதுவரை பட்ட துன்பம், துயரம் எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. எல்லாத்தையும் இழந்தாச்சு. திருமணத்தை இழந்தாச்சு, முதல்ல திருமணத்தை இழந்தாச்சு, குழந்தை பாக்கியத்தை இழந்தாச்சு, தொழிலில் ஒன்றுமே இல்லை. சாப்பிட்டோம் வச்சோம், சாப்பிட்றோம் போகிறோம், பந்த பார்த்து நாலு பேர்த்த பார்க்குறோம், அப்பா அம்மா பார்க்குறோம், அந்த மனசுலேயே நம்ம போயிடுறோம். ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம். பாதச்சனி பண்பட்ட சனி, பாதச்சனி பயனுள்ள சனி, பாதச்சனி உங்களுக்கு உயர்வு கொடுக்கக்கூடியது, பாதச்சனி உயிரை காக்கக்கூடியது, பாதச்சனி எல்லா வகையிலையும் நன்மையை கொடுக்கக்கூடியது. எதை வச்சு? உங்க தசாபுத்தியை வச்சு, உங்க தசாபுத்தியை வச்சு. ஆக கும்பராசி நேயர்களுக்கு உங்க ராசிக்கு அது எதிரி வீடுன்னு சொல்ல முடியாது, உங்கள் பக்கத்து வீட்டுக்கு தான் போகிறார். அப்போ பக்கத்து வீடு யார் வீடுன்னு குரு வீடு உங்களுக்கு சமக்கிரகம். அப்போ சமக்கிரகமாக இருப்பதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார் இந்த சனி பயிற்சியில். ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு உரியவர் அவர். அவர் உங்கள் ராசிநாதன் இப்போ விட்டு போகிறார். அடுத்து எங்கே வர போகிறார்? அடுத்து வக்கரமாக வரும்போது வேணால் உங்களுக்கு வரலாம். உங்களுக்கு சனி வக்கரமாகும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கு இடையில நல்ல யோக பலனை கொடுப்பார். அப்போ எப்படிப்பட்ட தொழில்? அதே தொழில் தான், விவசாயம், மரம் சம்மந்தப்பட்டது, விவசாய தொழில், மரம் சம்மந்தப்பட்டது, மலைகள் சம்மந்தப்பட்டது, காடுகள் சம்மந்தப்பட்டது, பஞ்சபூதங்கள் சம்மந்தப்பட்டது, ஆறுகள் சம்மந்தப்பட்டது, நிலங்கள் சம்மந்தப்பட்டது, கீழே சுரங்கங்கள் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, உயர்ந்த தேக்கு மரங்கள் சம்மந்தப்பட்டது, சிற்பி சம்மந்தப்பட்டது, புரோகிதர் சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா எவ்வளோ தொழில் பாருங்க கும்பத்துக்கு, எவ்வளோ தொழில். மீடியாக்கள், ஏன்னா மீடியா வந்து உங்களுக்கு லக்கணமே, உங்களுக்கு 4க்குரியவரே அவர் தான், சுக்கிரன் தான். 4க்கு 9க்குரியவர் அவர் தான். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு மீடியாக்கள் வருது அவர் தான். அப்போ 4க்கு 9க்கு நல்ல பாக்கியத்தை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார், மதிப்பை கொடுப்பார், மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்து, தாயார் எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியது கும்பந்தான். அப்போ கும்பத்துக்கு கண்டிப்பாக அதுக்குரிய யோக நம்பர் நான் கண்டிப்பாக கும்பத்துக்குரிய யோக நம்பர் 6. ஃபஸ்ட்டு 6, அடுத்து 5, அடுத்து 7, 8. இதை எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். எங்கெங்கிலோ போய் என்னென்னமோ வாங்குவீங்க, அது சுவாமிக்கு தெரியாது. கண்டிப்பாக நல்ல முறையில் அமையும். இனிமேல் வரக்கூடிய 2.5 வருஷம் விரயச்சனி சாரா எடுத்துருச்சு. அதுக்கடுத்து 2.5 வருஷம் ஜென்மச்சனி சக்க சக்கையாக எடுத்துருச்சு. அதுக்கடுத்து வரக்கூடிய பாதச்சனி பலனுள்ள சனி, பாதச்சனி பயன்பாட்டுக்கு வரும் சனி, பாதச்சனி குடும்பத்தை கொடுக்கும் சனி, பாதச்சனி உயர்ந்த பொருளையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தக்கூடிய சனீஸ்வரர் தான் உங்களுக்கு. முனீஸ்வரர் வழிபாடு, அகோரமூர்த்தி, திருவெண்காடு பக்கத்தில் அகோரமூர்த்தி, அந்த அகோரமூர்த்தி பக்கத்தில் திருக்கொள்ளிக்காடு பாதச்சனிக்கு, அப்படி திருநள்ளாரும் போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. ஆனால் திருக்கொள்ளிக்காடு தயவு செய்து போகணும். இப்படி கோயிலெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா பாதச்சனி பயனுள்ள சனியாக உங்களுக்கு மாறும். எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் நன்மையை கொடுக்கும். இது 90% உண்மை. மீதி 10% நான் சொல்லலைன்னா உங்களுக்கு தசாபுத்தி வந்து சேரும். அந்த தசாபுத்தி வந்து உங்களுக்கு பக்கத்தில் போயிடும். அப்போ நல்லது கெட்டது யாருக்கு தெரியும்? அவருக்கே தெரியாது, தசாபுத்திக்கு தான் தெரியும். அதுக்கடுத்து யாருக்கு தெரியும்? அந்த பாவக தன்மைக்கு தெரியும். அதுக்கடுத்து யார் தெரியும்? எந்தெந்த பார்வை குரு பலம், எந்தது திக்கு பலம், எந்தது சார பலம், இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது கும்பராசி நேயர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலம் மிக ஒளிமயமான காலம். அதில் மாற்று கருத்து அல்ல.
கும்பராசிக்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய நேரம் தாங்க. அதனால் தயவு செய்து இந்த ஏழரைங்கிறதுனால நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பாதச்சனி மிக உயர்ந்த பண்பட்ட சனியாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.